அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பெயர் முஃபிதா. நான் நவபாரத் பள்ளியில் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் பேச போகும் தலைப்பு எனக்கு பிடித்த தலைவர். எனக்கு பிடித்த தலைவர் கொடிக்காத்த குமரன். மானம் காக்க ஆடை கொடுக்கும் திருப்பூர் நகரில் தேசிய கொடியை இழுக்கை போக்கிட தேசிய கொடியினை கையில் ஏந்தியபடி மண்டை உடைந்து உயிர் நீத்த மாவீரர், இந்திய விடுதலை போராட்டத்தில் மறக்க முடியாத வீரர் தியாகச்செம்மல் கொடிக்காத்த குமரனை பற்றி தான் பேச போகிறேன். திருப்பூர் குமரன் 1904ஆம் ஆண்டு ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சென்னிமலையில் நாச்சிமுத்து கருப்பாயி தம்பதியினருக்கு மூன்றாவது மகனாய் பிறந்தார். இவருக்கு பெற்றோரிட்ட பெயர் குமாரசாமி. திருப்பூர் குமரன் சென்னிமலையில் தனது ஆரம்ப கல்வியை 5ஆம் வகுப்பு வரை படித்தார். பின்னர் குடும்ப சூழ்நிலை காரணமாக அவரது குலத்தொழிலான கைத்தறி நெசவு தொழிலை செய்தார். இவர் காந்தியின் கொள்கைகளால் பெரிதும் ஈர்க்கப்பட்டார். 1925ஆம் ஆண்டு மகாத்மா காந்தி திருப்பூர் வந்திருந்தார். அங்கு காந்தியை முதன் முதலாக பார்த்தார். அந்நிய துணி மறியல், மதுக்கடை மறியல் என திருப்பூர் நகரில் போராட்டம் கிளர்ச்சி கொண்டது. இம்மறியல்களில் குமரனும் கலந்து கொண்டார். 1925ஆம் ஆண்டு வேதாரண்யத்தில் உப்பு சத்தியாகிரகம் நடைபெற்றது. குமரன் தேசிய கொடியை கையில் பிடித்துக் கொண்டு தலை நிமிர்ந்து ஏறு நடை போட்டு சென்றார். 1930ஆம் ஆண்டு ஜனவரி 10ஆம் தேதி திருப்பூரில் ஒரு ஊர்வலம் நடந்தது. குமரன் தேசிய கொடியை கையில் பிடித்துக் கொண்டு தலை நிமிர்ந்து ஏறு நடை போட்டு சென்றார். வந்தே மாதரம், மகாத்மா காந்தி வாழ்க என்று முழங்கிக் கொண்டே ஊர்வலம் காவல் நிலையத்தை நெருங்கியது. காவல் நிலையத்தில் இருந்த இரு உயர் அதிகாரிகள் மற்றும் பல காவலர்கள் கூட்டத்தில் உள்ளவர்களை தடியடி நடத்தினர். இதில் போராட்ட வீரர்கள் நான்கு புறமும் ஓடினர். குமரன் தேசிய கொடியை கையில் பிடித்துக் கொண்டு தலை நிமிர்ந்து ஏற நடை போட்டு சென்றார். இதனை கண்டு பொறுக்க முடியாமல் மேலும் மேலும் அவரை தடியால் பலமாக அடித்தனர். மண்டை பிளந்து ரத்த ஆறு ஓடியது. வந்தே மாதரம், வந்தே மாதரம் என்று சொன்ன குமரனின் வாய் ரத்தத்தால் நிறைந்தது. உயர்த்தி பிடித்த கொடியோடு தரையில் விழுந்தார் குமரன். இதனால் இவரை கொடிக்காத்த குமரன் என்றனர். 1932ஆம் ஆண்டு ஜனவரி 10ஆம் தேதி மருத்துவமனையில் சேர்த்தனர். ஆனால் சிகிச்சை பலனின்றி 1932ஆம் ஆண்டு ஜனவரி 12ஆம் தேதி அதிகாலையில் இறந்தார். தேசத்தின் மானம் காக்க சுவாசித்த சுவாசத்தை தேசத்திற்கு பரிசாக கொடுத்த தியாகச் செம்மலை என்றென்றும் போற்றுவோம். நன்றி. எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த கிராண்ட் நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.